அன்பு நண்பர்களே, வருகின்ற புத்தாண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன மாதிரியான பலாபலன்களை வழங்க இருக்கின்றது? இந்த வருகின்ற இந்த ஆண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஒரு முக்கியமான ஆண்டும் கூட. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒவ்வொரு கிரகங்களின் பெயர்ச்சிக்கும் பலன்களை பார்ப்பது வழக்கம். அதாவது குறிப்பாக ராஜ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, குரு, ராகு, கேதுக்கள் இவர்களினுடைய பெயர்ச்சி உண்மையிலேயே ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்தும் நீண்ட நாட்கள் அவங்க ஒரு ராசியில் இருக்கிறதுனால. ஆனால் இந்த நான்கு கிரகங்களும் இந்த ஆண்டு பெயர்வு பெறுகின்றன. மார்ச் மாதத்திலே சனி பெயர்ச்சி, மே மாதத்திலே குரு மற்றும் ராகு கேது பெயர்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்க இருக்கின்றது. ஆக இந்த ஆண்டு அநேக மாற்றங்களை உங்களுடைய வாழ்வில் வழங்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதுக்கு முன்னுக்கு நான் சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு கோச்சாரத்தின் அடிப்படையிலான ஒரு பொது பலன். இதோடைய பலம் ஒரு பத்து சதமானம் இருக்கலாம், அவ்வளவுதான். சரிங்களா? இதை வைத்து மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தரம் உயர்த்துவதோ அல்லது தாழ்த்துவதோ கூடாது. இது ஒரு ஜென்ரலான ஒரு கைடன்ஸுக்கு தான். உங்களுடைய சுய ஜாதகம்னு ஒன்று இருக்குங்க, அதன்படி ஒரு தசாபுக்தி அப்படின்னு சொல்லி நடக்கும். அந்த தசாபுக்தியின் பலன்களை தான் நீங்கள் முதன்மைப்படுத்தி பார்க்க வேண்டும். இந்த ஜாதக பலன்களை இந்த வீடியோவை பார்க்குறதோட மட்டும் தள்ளிவிட்டு போயிடாமல் இது ஒரு பொது பலன். அதனால் உங்கள் சுய ஜாதகத்தையும் பார்த்துக்கிட்டு அதன் பிறகு எந்த ஒரு முக்கிய செயலிலும் ஈடுபடுவது நல்லது. சரிங்களா? ஆக இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து இந்த வருடம் இந்த ராஜ கிரகங்களின் மாற்றம் உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்களை வழங்கும், எங்கெல்லாம் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத தெல்ல தெளிவாக ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். kanni rasi நேயர்களை பொறுத்த மட்டிலும் kanni rasiக்காரங்களுக்கு இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒரு சில விஷயங்களில், குறிப்பாக குடும்பம், உறவு நிலை இந்த மாதிரியான விஷயங்களில், ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் சின்ன சின்ன இரக்கங்களை கொடுத்தாலும் வேலை, பொருளாதாரம் இந்த மாதிரியான அமைப்புகள் ஓரளவுக்கு நல்ல நகர்வுகளை கொடுக்கக்கூடிய மாதிரியான ஒரு ஆண்டு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதுவும் ஆறாம் இடத்திற்கு வரப்போகின்ற ராகு, அதனை அடுத்ததாக பத்தாம் இடத்துல இருந்து சில முக்கிய ஸ்தானங்களை பார்வை செய்கின்ற குருவின் தயவால் கையில் நல்ல மணி ஃப்ளோ இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரியான பணப்புழக்கம் நன்றாக அமைகின்ற காலகட்டம். வேலை இருக்கும், ஆனால் ஒர்க்கில் புழிஞ்சு எடுத்துருவாங்க, அது மாற்று கருத்து கிடையாது. ஆனால் வேலை இருக்கும், வருமானம் இருக்கும், ஓரளவு பரவாயில்லைங்கிற மாதிரி நல்ல வேலையே கிடைக்கும். சரிங்களா? குறிப்பாக மே மாதத்திலிருந்து வேலை வாய்ப்புகளுக்கான அமைப்புகள் மிக சிறப்பாக உள்ளது அப்படிங்கிறதான் பாயிண்ட், ஃபஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் தொழில் சார்ந்த அமைப்புகள், புதிதாக தொழில் ஆரம்பிப்பது, இல்லை தொழிலை கொஞ்சம் விரிவுபடுத்துகிற இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இந்த பீரியட் குட் பீரியட். ஆனால் முன்ன பின்ன தெரியாத புதிய தொழிலை போய் காலை வச்சிடாதீங்க. புதிதாக ஓரளவுக்கு தொழில் ஆரம்பிக்கலாம், இருக்கிற தொழிலை நகர்த்தலாம். ஆனால் கோச்சாரம் பத்து சதமானம் உங்கள் சுய ஜாதகம் சப்போர்ட் பண்ணுங்கிறத மனதில் உள்வாங்கிக்கிடணும். சரிங்களா? அங்கே தசாபுக்தி சரியில்லைன்னா எந்த அகலக்காலம் வைக்கக்கூடாது, எந்த தொழிலையும் கால் வைக்கக்கூடாது, பார்த்துக்கிடுங்க. அதனால் வேலை இருக்கும், வருமானம் இருக்கும், புதிய தொழில் பண்ணலாம். பெரிய அளவு முதலீடு இல்லாமல் ஒரு லிமிட்டடான முதலீடுகளுக்குள்ளே தொழில் பண்ணுறது மிக நல்லது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். First point. ரெண்டாவது, திருமண அமைப்புகள் கைகூடி வரும், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் கொஞ்சம் சிரமப்பட்டு அமையிற மாதிரி இருக்கும். ஒன்றுக்கு ரெண்டு முறை பார்க்குறத விட ஒன்றுக்கு நாலு முறை பொண்ணு பார்க்க வேண்டியதாக இருக்கும்.
அந்த மாதிரியான விஷயங்கள். ஆனால் ஆஃப்டர் மேரேஜ் கணவன் மனைவிக்கு இடையில கொஞ்சம் கருத்து முரண்பாடுகள் அடிக்கடி முட்டிக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏழாம் இடத்து சனியினால். அதனால் அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளை விட்டு கொடுத்து போகணும். கணவன் மனைவிக்கு இடையில கருத்து முரண்பாடுகள் அதிகரிக்கும். நீங்கள் கவனமாக இருக்கணுங்கிறதே ஒரு மூணு இடம் தாங்க. வேலை இருக்கும், வருமானம் இருக்கும். ஒரு வேலைக்கு ஆசைப்பட்டு இன்னொரு வேலைக்கு ஜம்ப் பண்ணுறேன்னு இருக்கிற வேலையை விட்டிங்கன்னா வேலை கிடைக்கிறது கொஞ்சம் லேட் ஆகி கிடைக்கும். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. ஃபஸ்ட் பாயிண்ட், வேலை இருந்துக்கிட்டே இருக்கும், ஆனால் ஒர்க்கில் கொஞ்சம் ப்ரெஷரும் இருந்துக்கிட்டே இருக்கும். செகண்ட் பாயிண்ட், தொழில் பண்ணலாம், லிமிட்டுக்குள்ளே பண்ணுங்கள், பெரிய முதலீடு பண்ணாதீங்க. தேர்ட் பாயிண்ட், ஆனால் வருமானம் ஓரளவுக்கு கை கொடுத்துரும், பயப்பட வேண்டாம். திருமணம் முடிஞ்சிரும், ஆனால் அந்த திருமணம் முடிகிறது கொஞ்சம் இழுத்து கொஞ்சம் ப்ராசஸ்லாம் கொஞ்சம் இழுத்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஆஃப்டர் மேரேஜ் கொஞ்சம் கணவன் மனைவி இடையில அடிக்கடி கருத்து வேறுபாடு, என்ன திருமணம் ஆனவர்களுக்கும் கணவன் மனைவி இடையில கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அதை மட்டும் விட்டு கொடுத்து போய்க்குங்க. பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உறுதியாக பார்ட்னர்ஷிப்பில் கொஞ்சம் கசப்புக்கள் ஏற்படுறது மாதிரியான காலகட்டம், அதில் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? புத்திரபாகியத்தை பொறுத்த மட்டும் தசாபுக்தி நல்லா இருக்குது, அஞ்சு அஞ்சாம் இடம் பதினொன்றாம் இடம் சம்மந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக புத்திரபாகியம் கிடச்சிடும், அதை பற்றி பயப்பட வேண்டாம். கோச்சாரம் கல்யாணத்தையும் குழந்தை பாக்கியத்தையும் அந்த ப்ரெஷர் பண்ணுமே தவிர தடுக்காது, அதுக்கான பலம் அதுங்கிட்ட கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் வரும், நோய் தொந்தரவுகள் கட்டுக்குள் வரும், பொருளாதார பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும், எதிரி தொந்தரவுகள் கட்டுக்குள் வரும். இந்த மாதிரி எதிரி தொந்தரவு, பொருளாதார நெருக்கடி, ஐ மீன் கடன் தொந்தரவு, உடல்நிலை தொந்தரவுகள் ஓரளவுக்கு கட்டுக்குள் வந்து பரவாயில்ல அப்படின்னு நம்ம மெயின்டைன் பண்ணக்கூடிய அளவில் நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்குள் வருகின்ற அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். வெற்றிகள் போராடினாலும் நன்றாகவே கிடைக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. டிரான்ஸ்ஃபர்ஸ்லாம் ஏதாவது பண்ணுறதா இருந்தால் ஏப்ரலுக்குள்ளே டிரான்ஸ்ஃபர் ஏற்பாடு பண்ணிக்கிறது நல்லது. ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு மாறுறதா இருந்தால் ஏப்ரலுக்குள்ளே மாறிக்கிறது நல்லது. சரிங்களா? அப்போ ஓரளவுக்கு நல்ல வேலை கிடச்சிரும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டம் உங்கள் வாழ்க்கை துணையினுடைய உடல்நிலையிலையும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம். உங்கள் உடல்நிலையிலையும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடுங்க. அதாவது வீரியம் குறைஞ்சிரும், ஆனால் கம்ப்ளீட் ரிகவர்மெண்ட்டுன்னு சொல்ல முடியாது. சரிங்களா? அதனால் பொருளாதார விஷயங்களில் ஓரளவுக்கு மேம்பாடு கிடைக்கின்ற அற்புதமான காலம். உங்களுக்கு சுருக்கமாக சொல்லணும்னா அறுபது சதமானம் நன்மையும் நாற்பது சதமானம் குறிப்பாக உடல்நிலை, குடும்ப விஷயத்தில், அதாவது கணவன் மனைவி உறவுகளில் விட்டு கொடுத்து போக வேண்டியதும் ஒர்க்கில் பகச்சிக்காமல் இருக்கிறதும் அவசியமானது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும் நண்பர்களே. ஆக உங்களுக்கு பரிகாரம் பெருசாக அவசியம் இல்லை. பொண்டாட்டிக்கிட்ட விட்டு கொடுத்து போனால் போதுமானது, கூட்டுத்தொழிலை விட்டு கொடுத்து போனால் போதுமானது. மற்றபடி நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.